சூரிய பகவான் ஏன் சனி பகவானிடமிருந்து விலகியே இருக்கிறார் என்று உங்களுக்கு தெரியுமா? அதன் பின்னணியில் இருக்கும் கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். சூரிய பகவானின் மனைவியான சாந்தா தனது கணவனின் கடுமையான வெப்பத்தை தாங்க முடியாததாக கண்டாள். அதனால் சூரிய பகவானுக்கு இணையான சக்தியை பெற சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் செய்ய முடிவு செய்தாள். அவள் காட்டிற்கு புறப்படுவதற்கு முன் தனது சொந்த நிழலிலிருந்து சாயா என்ற பெண்ணை வடிவமைத்தாள். மேலும் சாயா அவளுடைய ரகசியங்கள் திட்டங்களை வெளிப்படுத்தாமல் தங்கள் குழந்தைகளையும் கணவனையும் பார்த்து கொள்ளுமாறு கேட்டாள். சூரிய பகவான் சாயாவை தனது மனைவி சாந்தா என்றே நினைத்தான். இவர்களது சங்கமத்தின் மூலம் சனி என்ற குழந்தை பிறந்தது. சனியை பார்த்ததும் சூரியதேவன் ஆத்திரமடைந்தான். குழந்தை அவரை போல் அல்லாமல் அவரது புத்திசாலித்தனமும் அரவணைப்பும் அல்லாமல் இருந்தது. மாறாக சனி கருமையாகவும் குளிராகவும் தோன்றினான். சூரியதேவன் சாயாவிடம் குழந்தையை பற்றி விசாரித்தான். அவர்களின் முறையான சந்ததியா என்று சந்தேகித்தான். இதனால் கோபமடைந்த சனிதேவன் தந்தையை கோபமாக பார்த்தான். சனியின் உக்கிரமான பார்வையால் சூரிய பகவான் கருமை நிறத்துக்கு மாறினார். பின்னர் சூரிய பகவான் தனது தவறுக்காக வருந்தினார். சிவபெருமானை வணங்கி தனது உண்மையான வடிவத்தை பெற்றார். அப்போதிலிருந்து சூரிய பகவான் சனி பகவானிடமிருந்து விலகியே இருக்கிறார். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.